கர்த்தர் நம் நடுவில் அற்புதங்களை செய்கிறவராய் காணப்படுகிறார். உங்கள் வாழ்வில் அற்புதம் நடக்கும், உங்கள் குடும்பத்தில் அற்புதம் நடக்கும், உங்கள் வேலை ஸ்தலத்தில் அற்புதம் நடக்கும், உங்கள் ஊழியத்தில் அற்புதம் நடக்கும். நீங்கள் ஆண்டவரை விசுவாசியுங்கள். யோவான் 6வது அதிகாரம் 1 முதல் 13 வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது அங்கே ஒரு சம்பவம் நடக்குது. என்னவென்றால், இயேசுவும் அவருடைய சீசர்களும் திரளான ஜனங்களும் அங்கே ஒரு மலையில் மேல் இருக்கிறாங்க. அப்ப இயேசு சீசர்களை சொல்றாரு, திரளான ஜனங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுங்கன்ட்டு. சீசர்கள் இயேசுவிடத்துல சொல்றாங்க, இயேசுவே இங்க இவ்வளோ ஜனங்க இருக்கிறாங்க, இவங்களுக்கு எப்படி சாப்பாடு கொடுக்க முடியும் அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு பையன்கிட்ட 5 அப்பங்களும் 2 மீன்களும் இருந்தது. அவனை இயேசுவிடத்துல கூட்டு வராங்க. இயேசு சொல்றாரு, ஜனங்களை புல்வெளியின் மேல பந்தி இருக்க வைங்க, உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இயேசு சீசரிடத்துல சொல்றாரு. ஜனங்களை இதே போல சீசர்கள் அப்படி புல்வெளி மேல உட்கார வைக்கிறாங்க. எல்லாம் உட்கார்ந்துருக்கும் போது எல்லாம் ஆச்சரியத்தோடு பார்த்துருப்பாங்க, இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு எல்லாருமே ஆச்சரியத்தோடு தான் இயேசுவை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்ப என்ன நடக்குதுன்னா, இயேசு அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீசர்கள் கொடுக்குறாங்க. சீசர்கள் அங்கே கொண்டு போய் எல்லாத்தையும் போய் பரிமாறும் போது என்ன நடக்குது என்றால், ஆண்கள் மாத்திரமே, அதாவது புருஷர்கள் மாத்திரமே 5000 பேராக இருந்தாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ புருஷர்கள் ஆண்கள் மாத்திரமே 5000 பேர் என்றால் பெண்கள் இருந்திருப்பாங்க, சிறு பிள்ளைங்க இருந்திருப்பாங்க. அப்ப கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஜனங்கள் அங்க இருந்தாங்க. எல்லாருமே சந்தோஷமா சாப்பிட்டாங்க. இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல ஒரு அற்புதங்களை செய்தார். உங்க வாழ்விலையும் ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். ஆமென். இயேசு கிறிஸ்துவோட கரத்துல நம்முடைய வாழ்வு இருக்கும்போது நிச்சயமா நம்மளோட வாழ்க்கையில அற்புதங்களை அவர் செய்வார். இங்க ஆண்டவர் அற்புதம் செய்தார். உங்க குடும்பத்திலும் ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். யோவான் 6வது அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்கும் போது இயேசு ஜனங்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தாராம். அப்ப அற்புதங்களை நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு வேண்டிய மட்டும் ஆண்டவர் கொடுப்பார். ஏதோ ஒரு காரியத்தை நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், அதுக்காக பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கலாம். அப்ப வேண்டிய மட்டும் உங்களுக்கு என்ன தேவையோ அதை சரியாய் ஆண்டவர் கொடுப்பார். ஏன்னா இயேசு கிறிஸ்து அற்புதங்களை செய்கிறவராய் காணப்படுகிறார். அங்குள்ள ஜனங்களுக்கு இயேசு வேண்டிய மட்டும் கொடுத்தார். அப்போ உங்களுக்கு என்ன வேணுமோ அது வேண்டிய மட்டும் அந்த அளவு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார்.
அப்போ உங்களுடைய மன விருப்பத்தை அவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். உங்களுடைய தேவைகளை அவர் சந்திக்கிறவராக இருக்கிறார். ஒரு கையின் பிரயாசத்தை அவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். உங்க குடும்பத்தை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். இரண்டாவதாக யோவான் 6:12 வசனம் சொல்லுகிறது, அவர்கள் திருப்தி அடைந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்முடைய வாழ்வில் ஒரு திருப்தியை கொடுக்கிறார். குடும்பத்தில் ஒரு திருப்தியை, சந்தோஷத்தை கொடுக்கிறார். மனதில் ஒரு திருப்தியை கொடுக்கிறார். சிலர் சொல்லுவாங்க, திருப்தியே இல்லைங்க, ஒரு சந்தோஷமே இல்லை, ஒரு நிம்மதியே இல்லை, ஏதோ ஒரு கவலையில் இருக்கேன், எப்போ பார்த்தாலும் போராட்டத்தில் இருக்கேன், எப்போ பார்த்தாலும் ஒரு விரக்தியில் இருக்கேன், எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி குழப்பமான சூழ்நிலையாகவே இருக்குது, ஒரு திருப்தியே இல்லைங்க. ஒரு குடும்பத்தில் இருந்தாலும் திருப்தி இல்லை, வேலைக்கு போனாலும் திருப்தி இல்லை, படிக்கிற இடத்துல திருப்தி இல்லை, எங்கே போனாலும் ஒரு திருப்தியே இல்லையே அப்படின்ட்டு நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் பாருங்க, அவருடைய கரத்தில் உங்கள் வாழ்வு இருக்கும்போது நிச்சயமாய் திருப்தியாய் நடத்துவார். ஆமென். மூன்றாவதாக யோவான் 6:12 வசனம் சொல்கிறது, சேர்த்து வைங்கள் என்றார். சேதமாகாதபடிக்கு சேர்த்து வைங்கள் என்றார். அப்ப ஆண்டவர் அந்த இடத்துல சேதமாகாதபடிக்கு சேர்த்து வைக்க சொல்லுகிறார். சிலர் நினைக்கலாம், எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சேர்த்து வைக்க முடியலையே, என் பிள்ளைகளுடைய படிப்புக்காக சேர்த்து வைக்க முடியல, பிள்ளைகளுடைய திருமணத்துக்காக சேர்த்து வைக்க முடியல, ஒரு வீடு கட்டுறதுக்கு சேர்த்து வைக்க முடியல, எதிர்காலத்துக்காக சேர்த்து வைக்க முடியல, ஊழியங்களுக்கு கொடுக்கறதுக்கு சேர்த்து வைக்க முடியல, இவ்வளோ பிரயாசப்படுகிறேன், ஆனால் எல்லாமே செலவழிஞ்சுதே, கடனுக்கு மேலே கடன் ஆகுது, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, குடும்பத்தை நடத்துறதுக்கு கஷ்டமாக இருக்குது, வீட்டு வாடகை கொடுக்க முடியல, மருத்துவத்துக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பணம் இல்லையே, பிள்ளையுடைய எதிர்காலத்துக்கும் ஒன்றுமே சேமித்து வைக்கலையே, என்ன செய்ய போகிறேன் அப்படின்ட்டு நிறைய நீங்கள் குழப்பத்தோடு கூட காணப்படலாம். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். அந்த 5 அப்பமும் 2 மீனும் ஆண்டவருடைய கரத்தில் வந்த பாருங்க, ஆண்டவர் அதை பெருக செய்தார், அற்புதமாய் மாற்றினார். அப்ப நம்முடைய எதிர்காலம் ஆண்டவோட கரத்தில் இருக்கணும். நம்ம எல்லாருமே ஆண்டவர் கரத்தில் இருக்கணும். ஆண்டவர் கரத்தில் இருக்கும்போது, அவருடைய வார்த்தையை கேட்கும்போது, அவருடைய வசனத்தை கேட்கும்போது, அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படியும் போது, அவரோடு கூட நாம் வாழும்போது, அவர் நமக்குள் வசிக்கும் போது, அவருக்கு கீழ்ப்படிந்து நாம் ஒவ்வொரு நாளும் இருக்கும்போது அவர் அற்புதங்கள் செய்கிறதாக காணப்படுகிறார். அங்கே திரளான ஜனங்கள் இயேசுவை நம்பி வந்தாங்களே, இயேசுவுக்கு பின்னாடி வந்தாங்களே, ஆண்டவர் கைவிடவில்லையே, திருப்தியாய் நடத்தினாரே, வேண்டிய மட்டும் கொடுத்தாரே, சேமித்து வைக்க சொன்னாரே. அப்ப ஆண்டவர் உங்க வாழ்வில் அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்வார். நீங்க சேமித்து வைக்க ஆண்டவர் உதவி செய்வார். நீங்க கடன் வாங்க மாட்டீங்க, கடன் எல்லாம் கட்டி முடிக்க ஆண்டவர் உதவி செய்வார். கடனுக்கு மேல கடன் என்ன செய்ய, புலம்ப வேண்டாம், அற்புதங்களை எதிர்பாருங்க. ஆண்டவர் அந்த கடனெல்லாம் கட்டி முடித்து நீங்கள் சேமித்து வைத்து ஜனங்களுக்கு உதவி செய்யத்தக்கதாக, கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்கு, பெரியவர்களுக்கு, வியாதி உள்ளவர்களுக்கு, வயதானவர்களுக்கு உதவி செய்யத்தக்கதாக ஆண்டவர் உங்களை மாற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க அற்புதங்களை பார்ப்பீங்க, உங்க குடும்பத்தில் பார்ப்பீங்க, உங்க வாழ்வில் அற்புதங்களை அவர் செய்வார். ஆமென்.